வணக்கம் மக்களே ஹிமாலயன் ஃபோர் லெவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பைக் இன்னைக்கு ரிவியூ பார்க்க போகிறோம் இந்த பைக் ரெண்டாயிரத்து பதினாறில் ராயல் என்பீல்டு லான்ச் பண்ணுறாங்க இந்த பைக் அட்வென்ச்சர் கேட்டகரியில் லான்ச் ஆச்சு இந்த பைக்கை டுக்காட்டி பைக் உருவாக்கணவர் தான் இந்த பைக்கை உருவாக்கியிருக்காரு இந்த பைக் ஹிமாலயாஸில் உள்ள மேடு பள்ளங்கள் ஓட்டுவதற்காக உருவாக்கப்பட்டது

பைக்கோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அவ்வளோ பவர்ஃபுல் வண்டி கிடையாது இந்த வண்டியில் டார்க் சூப்பராக இருக்குது சிட்டி அண்ட் ஆஃப்ரோட் ரெண்டும் பே பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்த வண்டியை பேக் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில் நம்ம ஹை ஸ்பீட் எதிர்பார்க்க முடியாது இந்த வண்டியில் ஆஃப் டியூப் பிக்ஸ் ஸ்பிரிட் கிரேடல் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறாங்க இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரோட் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்டெபிலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்டில் ஃபோர்க் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து எம் ட்ராவல் ஆகக்கூடிய டெலஸ்கோப்பி ஃபோர்க் கொடுத்துருக்காங்க பேக் சைட் பார்த்தீங்கன்னா மூணு சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் நூற்றி எண்பது எம்எம் ட்ராவல் ஆகுது இந்த சஸ்பென்ஷன் நல்லா கம்ஃபர்டபுள் ரைரி கொடுக்குது ஆஃப்ரோட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது இந்த வண்டியோட சீட் ஐட் பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸிங்னா இரநூத்தி இருபது எம்எம் இருக்குது அதனால் டெய்லி யூஸ் ஆஃப் ரோடு ரெண்டுக்கும் வந்து நல்லா யூஸ் பண்ணலாம் ஹிமாலயன் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா டிப்பர் நெவிகேஷன் கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிப்பர் நேவிகேஷன் வரல இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் ஆஃப் ரோட் லாங் ரைட் டூரிங் ட்ராவலிங் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க அதுக்கு பதிலாக ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டி பைக் வந்துட்டுருக்கு இந்த பைக் வேணால் நம்ம செகண்ட்ஸில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஒரு தேர்ட்டி டூ வரைக்கும் கிடைக்கும் மற்ற ஃபோர் ஹண்ட்ரட் சிசியை பார்க்கும்போது இது பெஸ்ட்டு மைலேஜ் இந்த வண்டிக்கு ரெகுலர் மெயின்டனன்ஸ் அண்ட் சர்வீஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் குள்ளதாக வரும் இந்த வண்டியோட பேக் சஸ்பென்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஆஃப்ரோட் ஆன்ரோட் ரெண்டுக்கு பெஸ்ட்டான வண்டி நன்றி வணக்கம் you could try to play but you never gonna beat me look the other way what i'm doing ain't easy. Muddy hands stained from the people who deceive me Muddy hands break through the chains, go free me Looking for change, looking for pain Pulling a mob, pushing a train I'll never stop, stick to a lane Pick up the pieces and go rearrange yeah. I'll be the best above all the rest Put me to the test and yeah. Expect nothing less You check as I'm chest What's happening next, you yeah. He got the venom, a tangible weapon No coming in second, this life is a lesson He got a new engine from Panda to Blessing New focus, no guessing, just bold and obsession All in his possession, you got the retention, I'll leave an impression and take a redemption Just kill no discretion, your mind is a weapon 11-11, it's time for progression, Oh, I could try to play, but you're never gonna beat me Look the other way, what I'm doing ain't easy Bloody and stained from the people who deceive me ends break through the chains, go free me People like sheep who feed, hurt it easy You don't wanna be fast asleep when they scheming Better stand tall, ready for a fight, believe me When they try the chains, you can say no, free me So he's been looking for somebody who could save him Instead of searching inside for what they gave him A strong will, strong mind causes mayhem We could change the world